Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஸ்ரீ கிருஷ்ணன் கதைகளில் ஞானத்தை அருளும் நெடுங்குணம் யோக ராமரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் மிக மிக முக்கியமான திருத்தலங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம நெடுங்குணம் யோகராமரை பற்றி தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள நெடுங்குணம் என்ற இடத்தில் ராமபிரான் மிக அரிதான திருக்கோலத்தில் யோக நித்திரை நிலையில் எழுந்தருளியுள்ளார். மகாபாரதத்தை இயற்றிய வியாசரின் மகன் சுகபிரம்ம ரிஷி. இவர் கிளித்தலையும் மனித உடலும் கொண்டவர். ஒரு சமயம் சுகபிரம்ம மகரிஷி இத்தலத்திலிருந்து ராமபிரானை நினைத்து தவம் இயற்றிக் கொண்டிருந்தார். இலங்கையில் ராவணனை வதம் முடித்து திரும்பிக் கொண்டிருந்த சமயத்தில் வழியில் இத்தலத்தில் சுகபிரம்ம ரிஷியின் ஆசிரமத்துக்கு ராமபிரான் எழுந்தருளினார். சுகபிரம்ம மகரிஷி தான் பாதுகாத்து வைத்திருந்த அரிய சுவடி ஒன்றை ராமனுக்கு வழங்கினார். சுகபிரம்ம ரிஷியிடம் இருந்து பெற்ற ஓலைச்சுவடியை அனுமனிடம் கொடுத்து அவற்றை படிக்குமாறு பணித்தார் ராமர். அனுமனும் பத்மாசனத்தில் அமர்ந்து அதனை படிக்கலானார். அனுமன் வாசிக்க ராமபிரான் அதற்கு ஞான விளக்கம் தந்தார். பின்னர் சுகபிரம்ம மகரிஷியின் வேண்டுகோளை ஏற்று இந்த தலத்தில் ஒரு நாள் தங்கினார் ராமபிரான். இத்தலத்தில் சீதாதேவி, லக்ஷ்மணன் மற்றும் அனுமனுக்கு சாஸ்திர விளக்கங்களை உபதேசித்த ராமன் அதே கோலத்தில் இங்கு எழுந்தருளி இருப்பதாக ஐதீகம். 5 நிலை ராஜகோபுரம் பிரம்மாண்டமான வடிவத்தில் அமைந்துள்ளது. கோவிலுக்குள் நுழைந்ததும் வலதுபுறம் கல்யாண மண்டபமும் இடப்புறம் 16 கால் ஊஞ்சல் மண்டபமும் கம்பீரமாக காட்சியளிக்கின்றன. வெளி திருச்சுற்றில் பலிபீடம், கொடிமரம், இரண்டாம் மதில், 5 நிலை கோபுரம் காட்சி தருகின்றன. கருவறையில் வலப்புறத்தில் லக்ஷ்மணன் நின்ற கோலத்தில் வில் அம்போடு காட்சி தருகிறார். இடதுபுறத்தில் சீதா பிராட்டியார் அமர்ந்த திருக்கோலத்தில் வலது கையில் தாமரை ஏந்தி காட்சி தருகிறார். நடுவில் ராமபிரான் பத்மாசனத்தில் அமர்ந்து தனது வலது கரத்தினை சின்முத்திரை அமைப்பில் மார்பில் வைத்தபடி கண்களை மூடி யோக நிலையில் காட்சி தருவது தனிச்சிறப்பு. ராமபிரான் கைகளில் ஆயுதங்கள் ஏதும் இல்லை. ராமருக்கு எதிரில் அனுமன் பத்மாசனத்தில் அமர்ந்து தனது கரங்களில் பிரம்மசூத்திர சுவடிகளை ஏந்தி வாசிக்கும் கோலத்தில் காட்சி தருவதும் வேறெங்கும் காண முடியாத அற்புத காட்சியாகும். இத்தலத்தின் உற்சவர் விஜயராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியோடு காட்சி தருகிறார்.
அர்த்த மண்டபத்தின் வடப்புறம் உள்ள மேடை மீது விஸ்வக்சேனர், ஆளவந்தார் மற்றும் ஆழ்வார்கள் சிலா ரூபத்தில் காட்சி தருகின்றனர். வெளி திருச்சுற்றின் வடமேற்கில் கிழக்கு நோக்கிய திசையில் செங்கமலவள்ளி தாயார் சந்நிதி அமைந்துள்ளது. யோகராமர் திருக்கோவிலின் நேர் எதிரே சஞ்சீவி அனுமன் சந்நிதி உள்ளது. இந்த அனுமன் சந்நிதியில் இரட்டை ஆஞ்சநேயர் காட்சி தருவதும் ஒரு அபூர்வ அமைப்பாகும். இத்தலத்தில் சக்கரத்தாழ்வார் சந்நிதி, கல்யாண வெங்கடேச பெருமாள் சந்நிதி முதலான சந்நிதிகளும் அமைந்துள்ளன. இத்தலத்தின் திருச்சுற்று மண்டபத்தின் வடக்கு பகுதியில் விகனசர் சந்நிதி உள்ளது. விகனசர் தன் பின்னிரு கரங்களில் ஆழியும் சங்கும் கொண்டும் முன் வழக்கரத்தினை சின்முத்திரையில் வைத்தும் முன் இடக்கரம் அஸ்தமுத்திரையும் கொண்டு அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். இத்தலத்தின் தீர்த்தம் சுகர் தீர்த்தம். இது சூரிய தீர்த்தம் என்றும் வழங்கப்படுகிறது. ஆடி மாதத்தில் பவித்ரோத்சவமும் வைகாசி மாதத்தில் கருட சேவை, கிருஷ்ண ஜெயந்தி, ராம நவமி விழாவும் மிகச் சிறப்பாக நடைபெறுகிறது. இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள யோகராமரை தரிசிப்பவர்களுக்கு ஞானம் கைகூடும், இல்லறம் செழிக்கும். இதுபோல கிருஷ்ணன் கதைகளில் நிறைய ஆலயங்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவ மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஆன்மீக குறிப்புகள், ஆலய உலா, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.